kadai pepper masala ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக செய்யலாங்க. இந்த kadai pepper masala எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதை செய்யறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் மூணுலேருந்து நாலு கிராம்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் போல் தனியா சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஏலக்காய், ஒன்றுலேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போல் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகு சேர்த்து, கொஞ்சமாக கலீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கசகசா சேர்த்து நல்லா ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது நல்லா ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஒரு சின்ன துண்டு பட்டை இதையும் சேர்த்து வறுத்துட்டு இதையும் அது கூட மாற்றி வச்சுட்டு நம்ம அது ஆறுனதும் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கடாயில் ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து சோம்பு நல்லா பொரிஞ்சதும் பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை இதில் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதும் இது கூட கருவேப்பிலை, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு, இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்டோடைய பச்சை வாசனைலாம் போன பிறகு ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு தக்காளியும் நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா தூள், மிளகு சீரகம் எல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம்ல, பட்டை லவங்கெல்லாம் அதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். கலருக்காக தான். காரம் காரம்னா நம்ம மிளகு சேர்த்துருக்கோம் ஆல்ரெடி, அதனால் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ ஆறு காடை வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா மஞ்சள் தூள்லாம் சேர்த்து வாஷ் பண்ணும்போது அந்த கவுச்சி ஸ்மெல் அவ்வளோ வராது. அதனால் நல்லா மஞ்சள் தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மசாலா காடெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலாலாம் நமக்கு காடையில் நல்லா ஒட்டணும், அந்த அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டு இப்போ இந்த காடை வேகிற அளவுக்கு தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம்.
நமக்கு நல்லா திக்காக வேணுன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சி வேணுன்னா அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு காடை வேகட்டும். ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொதிக்க விடலாம். ஒரு பத்து நிமிஷத்தில் தண்ணிலாம் சுண்டி இந்த அளவுக்கு நமக்கு வந்துடும். இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்து நல்லா கலந்து விட்டு இறக்குனா நமக்கு சுவையான காடை பெப்பர் மசாலா ரெடி. நல்ல டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். இப்போ இதை எடுத்து அப்படியே சர்வ் பண்ண வேண்டியது தான். நல்லா சுவையான காடை பெப்பர் மசாலா ரெடி. இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.